வணக்கம் நண்பர்களே, welcome to JM Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் 12 வீலுங்க. 3998, 2017 மாடல், 2018 ரிஜிஸ்டர், BS4 வண்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 88D 2403ங்க. So இந்த வண்டி என்னுடைய ஃப்ரெண்டோட வண்டி தான் நண்பர்களே. ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு, அவருடைய அப்பா, அவங்க ரெண்டு பேருமே ஓனர் கம் டிரைவராக ஓட்டிட்டு இருந்த வண்டிங்க. வண்டி மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கும். ஸோ இந்த வண்டி சேஸ் எடுத்துலேருந்தே அவங்க அப்பா தான் ஓட்டிட்டு இருக்காருங்க. வண்டியை சின்ன சின்ன வேலைனாலும் தெளிவாக ஒர்க் பண்ணி பக்காவாக மெயின்டைன் பண்ணக்கூடியவருங்க. வண்டி மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியை வந்து நேரில் பாருங்கள். வண்டியோடைய டயர் 12 டயருமே ஒரிஜினலுங்க. ஆவரேஜ் உங்களுக்கு 50 to 60% கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு பாடியோ, கேபினோ, அண்டர் பார்ட்ஸோ எல்லாமே மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட எஃப்சி உங்களுக்கு 2 வருஷம் கரண்டில் இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் 12ஆம் மாதம், என்பி அடுத்த வருஷம் ரெண்டாம் மாதங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. 17 கடைசி, 18 BS4 வண்டிங்க. ஸோ இந்த வண்டிக்கு பிடிச்சிருக்கு, நீ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரியுற நம்பர் உடனே தொடர்பு இந்த வண்டி நீ வாங்கிக்கலாம். ஸோ வண்டி நான் சொன்ன மாதிரி அண்டர் பார்ட்ஸ்லாம் மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி இப்போ ரீசெண்டாக எஃப்சி பண்ணனால அண்டர் பார்ட்ஸ் வேலையெல்லாம் தெளிவாக செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை சேஸ் எடுத்துலேருந்தே அவங்க அப்பா தான் ஓட்டிட்டு இருக்காருங்க. ஃபஸ்ட் ஓனர்லேருந்து இவங்களே செகண்ட் ஓனர் வாங்கிட்டாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. வண்டியை தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஃபஸ்ட் டைம் வண்டி வாங்குறீங்க, உங்களுக்கு ஹெவி லைசன்ஸ், சொந்த வீடு இருந்தால் இந்த வண்டிக்கு நம்ம கிட்டத்தட்ட 19லேருந்து 20 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க. ஸோ கையில் ஒரு 2-3 லட்சம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி வண்டி வாங்கிக்கலாம். ஸோ வண்டியோட கேபின் இன்டீரியர்லாம் பாருங்கள், அது மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ ஒரு தெளிவான வண்டி, ஓனர் கம் டிரைவர்கிட்ட வண்டி வாங்கணும், வண்டி எடுத்தோன்னே எந்த செலவும் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறவங்க கட்டாயம் அந்த வண்டி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸில் பேசி வாங்கிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா, அசோக் லேலண்ட் 12 வீலுங்க. 2019 மாடல், 3518 வண்டிங்க. வண்டியுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 56ங்க. வண்டியுடைய எஃப்சி நம்மளுக்கு ஒன்றாம் மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் 11ஆம் மாதங்க. வண்டியுடைய பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துட்றாரு. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்க்க பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ரெண்டு செட் டயர் போடுற மாதிரி இருக்குங்க. வண்டியுடைய பாடி, கேபின், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்ட்டி ரீசனபிளான ப்ரைஸ் தான் கேட்குறாருங்க. 19 மாடல் 3518இல் அண்டர் பார்ட்ஸ் மிக தெளிவான கண்டிஷன் வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக இந்த வண்டியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting நிற்குதுங்க. ஸோ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் போனால் ஃபஸ்ட் டைம் வண்டி வாங்கலாம் 21லேருந்து 22 கிடைக்குங்க. ஏற்கனவே வண்டி வச்சிருக்கவங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு 23, 24 வரைக்கும் ஃபண்டிங் பண்ணி கொடுக்கலாம். ஸோ வண்டியுடைய பாடி, கேபின் எல்லாமே ரன்னிங் கண்டிஷன் வண்டி தான், தெளிவாக இருக்குங்க. வண்டியோட அண்டர் பார்ட்ஸ் மிக தெளிவாகவே இருக்குது. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியும் தொடர்பு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி அண்டர் பார்ட்ஸ் மிக தெளிவாக இருக்கு நண்பர்களே. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெளிவான 12 வீல் தேடி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. 17 மாடல், 19 மாடல் ரெண்டு வண்டி BS4 வண்டி நம்மள்ட்ட இருக்குது. நன்றி, வணக்கம்.